ராஜி போட்டியில் வின் பண்ணி பைக்கையும் வாங்கி கொடுக்குறாங்க கதிருக்கு. இதை பார்த்துட்டு கதிர் ரொம்பவே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாமல் நமக்காக இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்காளுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா, என்ன ராஜி நீ நினச்ச மாதிரியே பைக்கை வின் பண்ணிட்ட போல இருக்கு, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. என்னடி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, கதிருக்கு இந்த பைக்கை ப்ரைஸாக வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து இந்த போட்டியிலே கலந்துக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட மருமகள் எனக்கு கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ செந்திலும் சொல்கிறாங்க, உண்மையாலுமே நீ ரொம்ப கொடுத்து வச்சு வந்தாண்டா போடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மீனா சொல்கிறாங்க, சரி ஓகே நம்ம ஊருக்கு கிளம்பலாமா நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அரசி சொல்கிறாங்க, நாம எல்லாம் காரில் வந்துடலாம், அண்ணியும் அக்கா அண்ணனும் வந்து பைக்கில் வந்துடட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன நானா அப்படிங்கிற மாதிரி கதிர் கேட்குறாங்க. ஆமாம் உங்களுக்கு தானே ராஜி வாங்கி டான்ஸ் ஆடி கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடி ப்ரைஸ் வின் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கா, அப்போ நீங்கள் ராஜி கூட்டிகிட்டு பைக்கில் வர்றது தானே நல்லது அப்படிங்கிற மாதிரி மீனா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சரி ஓகே அதுவும் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி ராஜியும் நினச்சிட்டு சரி ஓகேன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கதிர் ஓகேன்னு சொல்லிட்டு சரி பைக்லேயே வந்துடுவோம், நீங்களாம் கிளம்பி போங்க, ஏன்னா கார்லேயும் நம்ம எல்லாருமே போகிறதுக்கு இடம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி எல்லாரும் கிளம்புவோம்னு சொல்லிட்டு செந்தில் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இது எல்லாத்தையுமே நம்ம குமரவேல் பார்த்துட்டு மறைஞ்சு நின்று பார்த்துட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது போகிற வழியில் நம்ம அரசியை கடத்தியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதே போல் வந்து குமரவேலுக்கு அவங்க அப்பா சக்திவேல் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு என்னடா 2 நாளாக ஃபோன் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. இதை கேட்டு சரி இப்போ என்ன அவங்க என்ன கிளம்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா போய் எல்லா திங்ஸ் எல்லாம் ரூமில் போய் எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டிலேருந்து கிளம்ப போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி நீ அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு நமக்கு தெரிஞ்ச பசங்க அங்கே பக்கத்தில் தான் இருக்காங்க, நான் வர சொல்லிடுறேன், அவங்க ஹெல்ப்புக்கு நீ வச்சுக்கோ, வர வழியில் நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே தெரியாது, அந்த அரசியை நீ கடத்தி அவளை கல்யாணம் பண்ணிட்டு தான் வீட்டுக்கு வந்து சேர்ற, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வச்சிடுறாங்க. அதே போல் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போ செந்தில் ஒருத்தர் மட்டும் தான் இருக்கான், நம்ம எப்படியோ சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு தான் போகிறாரு. அப்போ வந்து அந்த குமரவேலுக்கு ஹெல்ப்புக்கு அனுப்பிச்சிட்டு இருந்த வந்து ரவுடி பசங்களும் எல்லாருமே வந்துடுறாங்க. ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. நடுவழியில் வந்து காரை நிப்பாட்டி அதில் அங்கே இருக்கவங்க எல்லாத்தையும் அடித்து போடுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ செந்தில் வந்து ட்ரை பண்ணுறாரு அடிக்கிறதுக்கு, எல்லாத்தையுமே அடிச்சும் பார்க்குறாரு. அப்போ வந்து யாரை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கையை மீறி போயிடுது. அரசியை கடத்திட்டு போகிற அளவுக்கு ஆயிடுது. அப்போ கரெக்டாக அங்கே வந்து ராஜீவ் கதிரும் வந்துடுறாங்க பின்னாடியே. கதிர் பார்த்துட்டே இருந்துட்டு என்ன இந்த வேலை பார்த்துட்டு இருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு கதிர் ரொம்ப கோவப்பட்டு அவன் குமரவேலை அடித்து போட்டுறான். ஏன்டா உனக்கு எத்தனை தடவை அடி வாங்கினாலும் புத்தி வராதாடா, எங்கள் அண்ணி உன்னை அடிச்சாங்க விட்டுருந்தா நீ எப்படியே போய் சேர்ந்துருப்ப, ஏதோ தப்பிச்சுக்கிட்ட ஜஸ்ட் மிஸ்ஸில், மறுபடியும் இதே வேலையை பார்த்துட்டு இருக்கிற நீ உன்னை எல்லாம் போலீஸ்கிட்ட ஒப்படைக்காமல் நீ எல்லாம் அடங்க மாட்டே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கோமதி பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்டா, வெளியூர் வந்து தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அது நாம சொல்கிறான் இவன், ஆனால் அப்படி நினைக்கவே இல்லையே, அரசி எப்போ நம்ம ஏமாறுவோம், அரசி கூட்டி தூக்கிட்டு போயிடலாம்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறான். ஏன்னா அரசிக்கு தான் அடுத்து இன்னொரு மாப்பிள்ளை இன்னொரு போவோம் ஒருத்தவங்களோட மேரேஜுக்கெல்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு இல்லடா, ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோமதி திட்டுறாங்க. இங்கே பாருங்க என்ன வேணால் நீங்கள் பண்ணிக்கங்க, நான் அரசி கல்யாணம் பண்ணாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தியா அடி நான் எத்தனை தடவை நான் சாதாரண போல் அடிச்சுக்கிட்டேன், எப்படிப்பட்டவனே நீ நம்பி கல்யாணம் பண்ணுறதுக்கு நீ ஆசைப்பட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. நானும் என்னமோ நினச்சமா இந்த குமரவேல் இப்படிலாம் இருப்பான்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ லவ் பண்ணி எனக்கு அப்போல்லாம் உனக்கு ஒன்றும் தெரியல, இப்போ தான் உனக்கு என்னை பார்த்தா உனக்கு பிடிக்காம போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. டேய் எதாக இருந்தாலும் என்கிட்ட பேசுடா, அதை விட்டு எதுக்கிட்ட பொம்பளை பிள்ளைகிட்ட போய் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி கதிரும் செந்திலும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாது, இப்போ பாரு என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கையில் கத்திலாம் வச்சிருக்காரு, அதை எடுத்து வந்து குத்தலான்ட்டு வராரு. இதை பற்றி ஏன்டா எங்களை கொலை பண்ணிட்டு அரசி தூக்கிட்டு போகிற அளவுக்கு உனக்கு ஆயிடுச்சாடா, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு செந்திலும் கதிரும் அடித்து ரெண்டு பேர்த்து கையை கட்டி போட்டு போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போய் கொடுக்குற விட்டுறவான்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. அங்கே போய் கேஸ் கொடுத்து உள்ள தள்ளிடுறாங்க. அப்போ வந்துட்டு குமரவேலுக்கு இந்த குமரவேலு உள்ள தள்ளின விஷயத்தையெல்லாம் வந்து அவங்க அப்பா கேள்விப்பட்டோன்னே சக்திவேலு வந்து கிளம்பி இங்கே வராரு. ஏன்னா போனால் போதுன்னு சொல்லி விட்டா என்னடா என் பையனை வந்து ஊர் விட்டு ஊர் வந்து ஸ்டேஷனில் கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளுற அளவுக்கு ஆயிடுச்சுல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிற இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, ஏன் உங்கள் பையன் ஒழுங்காக இருக்க முடியாதா? அவங்க திருவிழாக்கு வந்திருக்காங்க, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு பிள்ளைய வந்து தூக்கணும் கடத்தணும்னு சொல்லிட்டு வந்து தெரியாத ஊரில் வந்து இப்படிலாம் பிரச்சனை பண்ணால் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? அண்ணனுக்கு ரெண்டு பேரும் அடிச்சிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சார், எங்கள் ஃபேமிலிக்குள்ளே 1000 பிரச்சனை முன்னாடியே ஓடிட்டுருக்கு, என்னென்ன தெரியாமல் நீங்கள் பேசாதீங்க அப்படின்னு மாதிரி இன்ஸ்பெக்டர்கிட்ட வாய்ஸ் உயர்த்தி பேசுகிறாங்க. வெளியூர்லேருந்து வந்துட்டு அப்பனும் மகனும் என்னையவே மிரட்டுறீங்களாடா, உன்னையும் உண்மையிலேயே கேஸ் போட்டு பையனை தூண்டி விட்டேன்னு சொல்லிட்டு உள்ள தூக்கி போட்டுரும் பார்த்துக்கோ, அமைதியாக போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் வக்கீல் வருவாங்க, அவங்ககிட்ட பேசிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீ யாரை வேணால் போய் கூட்டிகிட்டு வாடா, எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே இருக்கிறவங்க கதிர் சொல்கிறாரு, உங்களுக்குலாம் எத்தனை அவமானப்பட்டாலும் உங்களுக்குள்ள புத்தியே வராதா, பையன்கிட்ட சொல்லி ஒரு பொண்ணை கடத்த சொல்கிறீங்களே வெக்கமா இல்லையே, இதான் பையனை வளர்த்துற லட்சணமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ நீ என்னமோ ஒழுங்கு மாதிரி பேசுகிற, நீ எங்கள் வீட்டு பிள்ளைய கூட்டிகிட்டு ஒன்று வந்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் என்ன நடந்ததுன்னு தெரியாமல் தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி கோமதி பேசுகிறாங்க. ஆமாம், நீ பையனை வளர்த்துன வச்ச லட்சணத்துக்கு என் பையனை ஒழுங்காக வளர்த்தலேன்னு சொல்லி உன் பையன் கேட்குறான், இதை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்கிறியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ என்ன உங்களுக்கு அரசியை கல்யாணம் பண்ண, அரசி கல்யாணம் நடக்க போகுது, தேவையில்லாமல் அவனை விஷயத்தில் தலையிட வேண்டாம்னு சொல்லுங்கள், சும்மா நீ பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டானுங்க யாரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு நாங்களும் சும்மா விட போகிறது இல்லை, அரசி அவன் கல்யாணம் பண்ணத்தான் போகிறான், நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது நடந்தால் பார்த்துக்கலாம், நான் கிளம்புற ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்தா வந்துட்டு குமரவேல்கிட்ட போய் ஏன்டா என்னடா பண்ண சொன்ன, நீ என்னடா சொதப்பி வச்சுக்கிற, ஒரு பொண்ணை தூக்குற கூட உனக்கு வக்கில்லையாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா நானும் ரொம்ப ட்ரை பண்ணேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா அடியாளுகள்லாம் கூட அனுப்பிச்சுட்டு இருந்தேன், அவனுங்களாம் என்னடா பண்ணானுங்க, எல்லாத்தையும் அவனுங்க எல்லாம் ரெண்டு பேரும் அடிச்சு போட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடம்பு வளர்ந்த அளவுக்கு உனக்கு மூளையே வேலை செய்யறதில்லடா, குறுக்கிற வேலையை ஒரு வேலையை உருப்படியாக செய்யறியா அப்படின்னு.